ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு முள்ளங்கி சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்தோட வச்சு சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலான அளவு எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு ஏழு பல் சேர்த்துக்கலாம். பூண்டும் கடலைப்பருப்பு உளுந்து எல்லாம் பொரிஞ்சு நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி சட்னிக்கு ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். ரெண்டு முள்ளங்கி இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப குட்டியாகவும் வேணாம், ரொம்ப பெருசாகவும் வேணாம், மீடியமான சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வணங்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவு வணங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு சின்ன புளி, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மல்லித்தழை வந்து ஒரு நாலே நாலு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து திரும்ப கிளறி விட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி நம்ம வந்து வணக்கிறப்ப வீடு ஃபுல்லாக அந்த உளுந்தம்பருப்பு பொரிஞ்சு வர்ற ஒரு நல்ல வாசனை வீடு ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சட்னி அரைச்சிட்டு தாளிப்பு வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். தாளிப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். அவ்வளோதாங்க, நம்ம முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இது முள்ளங்கி சாப்பிடாதவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கொடுத்துர்லாம் நம்ம குழந்தைகளுக்கும் கூட. உங்களுக்கு சட்னி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.